வீரியம் பெருக்கு. நேரம் என்பது சட்டை பையில் உள்ள பணம் மாதிரி. அதை இழக்கவும் கூடாது, அதே நேரத்தில் சரியானவற்றிற்காகவும் அவற்றை செலவு செய்ய வேண்டும். தற்பெருமை கொள்ளும் மனிதனுக்கு வேறு விரோதிகள் தேவையில்லை, அவனை தானாக அழிவான். உண்மை நட்பு என்பது ஆண்டவன் அளித்துள்ள பரிசு. மனிதன் பெற்றுள்ள வரங்களில் தலை சிறந்தது அதுவே. ஒருவருடன் நட்பு கொள்வதற்கு முன் ஐந்து முறை யோசியுங்கள். ஆனால் ஒருவரின் நட்பை முறித்துக் கொள்வதற்கு முன் பத்து முறை யோசித்து முடிவெடுங்கள். பொறுமையாக இருப்பவனால் தான் விரும்பியதை பெற முடியும். பொறுமை இழப்பவன் இருப்பதையும் இழப்பான். வருவாய்க்கு குறைவாக செலவு செய்ய கற்றுக்கொண்டால் உங்களை விட பணக்காரர் இவ்வுலகில் எவரும் இல்லை. மன நிறைவே தொட்டதையெல்லாம் பொன்னாக்கும் மந்திரக்கோள். உங்கள் மன நிறைவை எதற்காகவும் இழந்து விடாதீர்கள். தயாராவதில் தோல்வி என்றால் நீங்கள் தோல்வியடைய தயாராகி வருகின்றீர்கள் என்று அர்த்தம். சோம்பேறிகளால் வாழ்வில் எதையும் சாதிக்க முடியாது. சுறுசுறுப்புடனும் சுய விருப்பத்துடனும் செயல்படுபவர்களுக்கே இந்த உலகம் சொந்தம். நன்றிகள்.